கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்குபவர் கந்தப்பெருமான். அவரது வேலை வணங்குவதே வேலையாக கொள்ள வேண்டிய நாள் விசாக திருநாளாகும். அந்த வைகாசி விசாகம் ஏற்பட்ட விதத்தை பற்றியும் அந்நாளின் சிறப்புகளை பற்றியும் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும். அது மாதிரி வந்து ஆல்ரெடி சேனலில் வந்து நிறைய பயனுள்ள தகவல்கள், கோவில்களை பற்றியும் விரத தினங்களை பற்றிய வீடியோக்கள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க உங்கள் ஃப்ரீ டயத்தில் அதை பார்த்துக்கோங்க. சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தீமைகளை அழிப்பதற்காக சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து அக்னி ரூபமாக அவதரித்தவர் முருகன். அந்த அவதாரம் நிகழ்ந்தது வைகாசி விசாக நாளில்தான். பங்குனி மாதத்தின் உத்திரம் போல, தை மாசத்து பூசம் போல, கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை போல, வைகாசி மாதத்தில் விசாகம் முருகக் கடவுளுக்கு உகந்த அற்புதமான நாளாக கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு எத்தனை விழாக்கள் எடுத்தாலும் வைகாசி விசாக விழாதான் வளர்ச்சியை கொடுக்கும் விழாவாக அமைகின்றது. விசாக நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை தரிசித்தால் வெற்றி கிட்டும், வேலவன் அருளால் விரும்பியது நடக்கும். எனவேதான் திருச்செந்தூர் முதல் தேசமெங்கும் முருகனது ஆலயங்களில் இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடி மகிழ்கிறார்கள். விசாக திருநாளில் வேலவனின் சந்நிதி சென்று வழிபட்டால் வேண்டிய வரம் கிடைக்கும். கொதிக்கும் கோடை காலத்தின் முடிவாகவும் வசந்த காலத்தின் துவக்கமாகவும் கொண்டாடப்படுவதால் வைகாசி விசாக பெருவிழாவிற்கு வசந்த விழா என்றொரு பெயரும் உண்டு. முருகப்பெருமான் வாழ்வில் நம்மை வாட்டும் துன்பங்களை போக்கி வசந்தத்தை தரும் கடவுள் என்பதால் வைகாசி விசாகம் முருகனுக்கே உரிய விழாவாயிற்று. இதை உண்மையென சொல்லுவது போல் திருச்செந்தூரில் வைகாசி விசாக பெருவிழாவின் போது முருக முருகப்பெருமான் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். அப்படி திருச்செந்தூருக்கும் முருகப்பெருமானுக்கும் வைகாசி விசாக நாளுக்கும் என்ன தொடர்பு என்பதை பற்றி அடுத்ததாக பார்ப்போம். புராண கதைகளின்படி பரசார முனிவர் என்ற முனிவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஆறு பிள்ளைகள். மிகவும் குறும்புக்காரர்களான இவர்கள் ஒருமுறை ஆற்றில் குளிக்கச் சென்றபோது அங்குள்ள நீரை அசுத்தம் செய்து விளையாடி கொண்டிருந்தார்கள். இதனால் ஆற்றில் இருந்த மீன்கள், தவளைகள் உள்ளிட்ட உயிரினங்கள் பெரும் துன்பத்திற்கு ஆளாயின. ஆனால் அவர்கள் தங்களின் செயலை நிறுத்தாமல் தொடர்ந்து ஆற்று நீரை அசுத்தம் செய்யும் வேலையை செய்து வந்தனர். இதனை அறிந்த முனிவர், ஆறு என்பது சிவபெருமானுக்கு சமமானது, அதனால் அதற்கு இப்படி அசுத்தம் செய்வது பிடிக்காது, தவறு. ஆற்றினை எப்போதும் மரியாதையுடன் வணங்கி பராமரிக்க வேண்டும் என தனது மகன்களுக்கு அறிவுரை வழங்கினார். ஆனாலும் அவர்கள் கேட்கவில்லை. மகன்களின் இந்த செயலால் கடும் கோபமடைந்த பராசர முனிவர் தனது பிள்ளைகளை மீன்களாக போகும்படி சாபம் அளித்தார். தங்களின் தவறை உணர்ந்த மீன்களாக இருந்த ஆறு மகன்களும் சாப விமோச்சனம் என்ன என கேட்டனர். அதற்கு பராசர முனிவரோ பார்வதியின் கருணையால் நிவாரணம் கிடைக்கும் என கூறிச் சென்றார். அதற்கு பிறகு சிறிது காலம் ஆற்று நீரில் மீன்களாக அவர்கள் ஆறு பேரும் வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் கைலாயத்தில் குழந்தையாக இருந்த முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி ஞானப்பால் ஊட்டி கொண்டிருந்தார். அப்போது முருகப்பெருமானின் வாயிலிருந்து சிந்திய ஒரு துளி பால் பூலோகத்தில் பராசர முனிவரின் மகன்கள் மீன்களாக வாழ்ந்த ஆற்றில் விழுந்தது. இதை சாப்பிட்ட ஆறு பேரும் முனிவர்களாக மாறி சிவனை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்ய துவங்கினர். இவர்கள் ஆறு பேரின் பூஜையில் மகிழ்ந்த ஈசன் திருச்செந்தூர் திருத்தலம் சென்று தவம் செய்தால் திருக்காட்சி கிடைக்கும் என அசரீரியாக கட்டளையிட்டார். அதன்படியே முனிவர்கள் ஆறு பேரும் திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு சென்று தவம் செய்தனர். ஒரு வைகாசி விசாக திருநாளில் முருகப்பெருமான் அவர்களுக்கு காட்சி தந்து சிவபதம் அடையும் வரத்தை அருளி ஆட்கொண்டார். இந்த சம்பவத்தை நினைவுகூரும் விதமாக இப்போதும் திருச்செந்தூர் திருத்தலத்தில் பத்து நாட்கள் நடைபெறும் வைகாசி விசாக பெருவிழாவின் போது வசந்த மண்டபத்தில் ஒரு தண்ணீர் தொட்டியில் ஆறு மீன் பொம்மைகளை இட்டு அவர்களுக்கு முருகப்பெருமான் சாப விமோச்சனம் அளித்து ஆட்கொள்ளும் நிகழ்வு நடத்தப்படுகிறது. வைகாசி விசாக பெருவிழாவின் போது நெருப்பிலிருந்து அவதரித்த முருகப்பெருமானின் திருமேனியை குளிர்விக்க பக்தர்கள் பலரும் பால்குடம் ஏந்தி வந்து பால் அபிஷேகம் செய்கிறார்கள். திருச்செந்தூர் திருத்தலத்தில் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் மட்டுமல்ல, கருவறையில் தண்ணீர் நிரப்பி ஆத்மசாந்தி அபிஷேகமும் நடத்தப்படுகிறது. வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை விரதமிருந்து மனமுருகி வழிபட்டால் முந்தைய பிறவிகளில் செய்த பாவ வினைகள் நீங்குவதுடன் அந்த பாவ வினைகளால் இந்த பிறவியில் அனுபவிக்கும் துன்பங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். எனவே வைகாசி விசாக வழிபாடு மேற்கொண்டு நாமும் அந்த சண்முகனின் அருளை பெறுவோம். நன்றி.